Hi friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைப்பழமும் அவலும் வச்சு நல்ல சூப்பராக ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அல்வா மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கலாம். சிகப்பவல், வெள்ளை அவல் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் மீடியம் சைஸ் அவல் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றி இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா அலசி விட்டுட்டு கழுவி தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் இதை ஊற வச்சுக்கலாம். இப்போ அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நாலு நேந்திர வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். புளிப்பில்லாத வாழைப்பழம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பழத்தை நம்ம தோல் உரிச்சிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அவல் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா மசிகிற அளவுக்கு ஊறி இருக்கணும். இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தால் வடித்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அப்படியே வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு இதை மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக மாம்பழம் இல்லை பலாப்பழம் கூட சேர்க்கலாம். இப்போது இது ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச விழுதை அப்படியே வந்து ஒரு பேனில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வாழைப்பழம் சேர்க்கும்போது அந்த ஸ்வீட் வந்து வாழைப்பழம் ஃப்ளேவரில் இருக்கும். மாம்பழம் சேர்க்கும்போது மாம்பழம் ஃப்ளேவர் இருக்கும். அதே மாதிரி பலாப்பழம் சேர்த்திங்கன்னா பலாப்பழம் ஃப்ளேவர் இருக்கும். இது மூணுலேயுமே எது சேர்த்தாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ளேவர் மட்டும் மாறும், டேஸ்ட்டும் மாறும். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ்வில் வச்சு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த நாட்டு சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வந்துடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலந்து விடுங்க. நான்ஸ்டிக்காக எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஒட்டாமல் ஈஸியாக வேலை முடியும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கெட்டியான பதம் வர வரைக்கும் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கலந்து விடும்போது இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இப்போ ஒரு நாலு நிமிஷம் ஆயிருக்கு. அப்படியே இது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கெட்டியான பதத்துக்கு மாறி வரும். இப்போ மறுபடியும் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் கலந்து விட கலந்து விட ஒரு ஒரு ஸ்பூனாக நெய் சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக இதில் ஏலக்காய் தூள் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம்.
சரியாக ஒரு பத்து நிமிஷம் ஆகும் நல்லா இந்த மாதிரி கெட்டியான பதம் வர்றதுக்கு. இப்போ பாருங்கள், கலரே கொஞ்சம் நல்லா டார்க் கலராக மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கைவிடாமல் கலந்து விடணும். இப்போது சரியாக ஒரு பத்து நிமிஷம் நம்ம கலந்துருக்கோம். நல்ல கெட்டியான பதம் வந்துருச்சு பாருங்கள். இந்த பதம் வந்தால் தான் ஸ்வீட் வந்து ஒரு ரெண்டு நாள் நீங்கள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நெய் தடவின பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. தட்டு இருந்துச்சுன்னா தட்டில் கூட நீங்கள் நெய் தடவிட்டு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா சமப்படுத்தி எடுத்துக்கோங்க. ஈவனாக இருக்க மாதிரி சமப்படுத்திக்கோங்க. இப்போ இது நல்லா சூடாகட்டும். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே வேணும்னா நீங்கள் நட்ஸ் எல்லாம் கூட தூவிக்கலாம். இப்போ அப்படியே ஒரு தட்டில் மாற்றிட்டு இதை கட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வெறும் நாலே பொருள் இருந்தால் போதும். ட்ரை பண்ணிவிட்டு இது எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இதை நீங்கள் வெளியிலே வச்சு சாப்பிடும்போது ஒரு ரெண்டு நாள் கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்கன்னா ஒரு ஒரு வாரம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.